ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கண் திருஷ்டி அப்படின்னா என்ன, கண் திருஷ்டி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லும் பொழுது யார் நம்ம மேலே கண் திருஷ்டி வைப்பா, யாருடைய கண் நம்ம மேலே படும் அப்படின்னா, தினமும் நம்மளோட பழகிறவங்க, நம்மளோட பேசுகிறவங்க, இவங்க மூலமாக தான் நமக்கு கண் திருஷ்டி வரும். அப்படி யாரெல்லாம் இருக்காங்க? நம்ம வீட்டை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, நம்மளுடைய உறவினர்கள், இவங்க மூலமாக தான் நமக்கு அதிகமாக கண் திருஷ்டி வரும். ஏன்னா இவங்களுக்கு தான் நம்மளை பற்றி நல்லா தெரியும். எப்படி இருந்தான் பாரு, எவ்வளோ வசதி ஆகிட்டான் இன்றைக்கி, எவ்வளோ நல்லா வந்துட்டான், கெட்டிக்காரன் அப்படியெல்லாம் சொன்னாலே கண் திருஷ்டி நமக்கு பட்டுடும். இந்த கண் திருஷ்டியை எப்படியெல்லாம் நம்ம போக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்ம நிறைய பேர் நம்ம பார்க்குறவங்க கேள்விப்பட்டிருப்போம்ல, எங்களுக்கு கண் திருஷ்டியே வந்து எங்களுடைய குடும்பத்தையே அடிச்சிருச்சு, கண்ணடி பட்டாலும் கல்லடி படக்கூடாது அப்படியெல்லாம் நம்ம சொல்கிறது நம்ம கேட்டிருக்கோம்ல. சரி, இந்த கண் திருஷ்டி அப்படின்னா என்ன, இந்த கண் திருஷ்டி எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் வந்துடும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் டயர்டாக இருக்கும், கொட்டாவி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அந்த வேலை செய்கிற வேலையில் மனம் போகாது, வேலை செய்யணுன்னே தோணாது, சோம்பேறித்தனமாக இருக்கும். நம்ம சொன்னால் கூட செய்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சுக்கிட்டே இருப்பாங்களே ஒழிய அந்த வேலையை அவங்க செஞ்சு முடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஏதாவது புதுசாக ட்ரெஸ்ஸு போட்டால் அது கிழிஞ்சிரும், இல்லை அப்படின்னா அதில் ஏதாவது கரை பட்டுரும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். பண கஷ்டம் வரும், பணத்தை வந்து கொண்டு போய் தொலைச்சிடுறது, நகையை கொண்டு போய் தொலைச்சிடுறது, இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா உறவுகள் இருக்குல்ல, கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டை, காரணமே இல்லாமல் சண்டை போடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, தேவையில்லாத பணத்தை செலவு பண்ணுவாங்க. உடம்பு நல்லாவே இருக்கும், இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். கெட்ட கனவுகள் வரும். அதே மாதிரி நல்ல எண்ணங்கள் இருக்காது, எதிர்மறையான எண்ணங்கள் தான் வரும். நல்லதே நினைக்க தோணாது, தூக்கமே வராது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கண் திருஷ்டி பட்டிருந்தால் நமக்கு இருந்துச்சுன்னு நமக்கு கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாப்பாடு சாப்பிடவே நமக்கு பிடிக்காது.
சாப்பாடை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கும், சாப்பிட சொல்கிறவங்க மேலே கூட எரிஞ்சு எரிஞ்சு விழுவோம். இந்த மாதிரி நமக்கு கண் திருஷ்டி இருக்குது அப்படின்றது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருஷ்டி பட்டிருக்கு அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த திருஷ்டி பட்டிருக்கிறத நம்ம எப்படி கழிக்கணும், திருஷ்டியை நம்ம எப்படி போக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். திருமணம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது ஆரத்தி எடுப்பாங்கல்ல, இந்த ஆரத்தி எடுக்கிறது இன்றைய காலகட்டத்தில் மட்டும் கிடையாது, ஆதி காலத்திலிருந்தே நம்மளுடைய மூதாதையர் காலத்திலிருந்தே இந்த ஆரத்தி எடுக்கிற பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. விசேஷங்களின் பொழுது நம்ம ஆரத்தி எடுப்போம். இந்த மாதிரி ஆரத்தி எடுக்கும் பொழுது நம்மளுடைய கண் திருஷ்டி விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதுவும் நடைமுறையில் நடந்தும் இருக்குது, கண் திருஷ்டியும் விலகியும் இருக்குது. அதே மாதிரி விசேஷங்களின் பொழுது குலை தள்ளிய பூவோடு இருக்கிற வாழை மரங்களை வாசலில் நட்டு வைப்பாங்க. திருமண காலங்களில் நம்ம பார்ப்போம், ஒரு வீட்டில் திருமணம் ஆக போகுது அப்படின்னா பந்தக்காலோடு சேர்த்து இந்த வாழை இலையும் குலை தள்ளிய வாழை இலையும் நம்ம வந்து நட்டு வைக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அந்த வீட்டுக்கு வந்த கண் திருஷ்டி விலகணும் அப்படிங்கிறதுக்காக கட்டி வைப்பாங்க. ஏன்னா திருஷ்டி தோஷங்களை போக்கக்கூடிய தன்மை இந்த வாழைக்கு உண்டு. வியாபார ஸ்தலங்களில் திருஷ்டி நீங்கிறதுக்கு எலுமிச்சம் பழத்தை நறுக்கி அதில் குங்குமம் மஞ்சள் தடவி வைக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வீடுங்களில் கூட நம்ம செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் வாசல் படியில் எலுமிச்சம்பழம் கட் பண்ணி அதில் குங்குமம் தடவி வாசலில் வைக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். வர்றவங்க நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுதே அந்த வாசலில் குங்குமம் கலந்த எலுமிச்சம்பழம் பார்த்த உடனே நமக்கு இருக்கிற திருஷ்டி, அவங்களால நமக்கு வர்ற திருஷ்டி கழிஞ்சிரும். அதுக்காக நம்ம வந்து நிலைவாசல் படியில் நம்ம வைப்போம். அதே மாதிரி ஆகாச கருடன் அப்படிங்கிற ஒரு வகை கிழங்கை வாங்கி மஞ்சள் சந்தனம் குங்குமம் வச்சு கருப்பு கம்பளி கயிற்றுல கட்டி வீட்டுடைய வாசலில் தொங்க விடுவோம். இந்த மாதிரி பண்ணாலும் நம்மளுடைய கண் திருஷ்டி விலகிடும். கல் உப்பு இருக்கு இல்லையா, இந்த கல் உப்புக்கு மகத்தான சக்தி உண்டு. இந்த கல் உப்பை ஒரு டப்பில் நம்ம குளிக்கிறோம்ல, குளிக்க போகும்பொழுது நம்ம அந்த குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம உப்பு, இப்போ திருஷ்டி கழிக்கிறதுக்காக நம்ம உப்பு எடுத்து நம்ம சுற்றுவோம்ல, அந்தளவுக்கு உப்பு எடுத்துக்கிட்டு நம்ம குளிக்கிற தண்ணியில் கலந்து விட்டுட்டு குளித்தோன்னா நம்மளை பிடிச்ச திருஷ்டி எல்லாமே அந்த தண்ணியோட கலந்து போயிடும். தண்ணியை உப்பு தண்ணியில் போட்டால் எப்படி கரைஞ்சி போகுதோ அந்த மாதிரி நம்மளுடைய திருஷ்டி எல்லாமே, நமக்கு பட்ட திருஷ்டி எல்லாமே கரைஞ்சி போயிடும். அப்படின்றதுனால இந்த உப்பு, கல் உப்பு தண்ணியில் போட்டு குளிச்சுட்டு வருவாங்க. இந்த மாதிரி நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு ஏற்பட்ட கண் திருஷ்டி, உடல் அசதி, நோய், சோம்பல் இது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். ஆடு, கோழி கருப்பு ஜீவராசிகளாக இருக்கணும். அதாவது அந்த உருவங்கள் வந்து கருப்பு நிறமாக இருக்கிற உருவங்களான கோழி, ஆடு இதை வந்து நம்ம கொஞ்ச நாள் வளர்ப்போம். வளர்த்துட்டு அது கோயிலுக்கு தானமாக கொடுத்துருவோம். இந்த மாதிரி கொடுத்தா நம்மளுடைய தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சாம்பிராணி பொடியோட வெண்கடுகு தூள், கருவேலம் பட்டை தூள் சேர்த்து சாம்பிராணி போடும் பொழுது நம்மளை பிடித்த துஷ்ட திருஷ்டி எல்லாமே கழிஞ்சு போயிடும். அதே மாதிரி கண் திருஷ்டியை போக்கணும் அப்படின்னா எலுமிச்சம்பழம், சிவப்பு மிளகாய், கறி இது எல்லாத்தையும் நூலில் கோர்த்து வாசலில் கட்டி வைப்போம். நிறைய வீடுகளை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இதை வந்து அலுவலகத்தில் கூட கட்டலாம், வீட்டில் கட்டலாம், நம்ம வேலை பார்க்குற பிஸ்னஸ் பண்ணுற கடைகளில் கூட கட்டலாம். இது மூட நம்பிக்கை கிடையாது. இந்து மதத்திலுடைய கடைபிடிக்கப்படுகின்ற பல சடங்குகள் மற்றும் நடைமுறைகள் மருத்துவ ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் இது வந்து எல்லாருமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. கண் திருஷ்டி இருக்குது அப்படிங்கிறது. இதை எப்படியெல்லாம் போக்கணும் அப்படிங்கிறதும் நடைமுறையில் அனுபவ ரீதியாக உணர்ந்தும் இருக்காங்க. இப்படி கட்டுறதுக்கு பல காரணங்கள் சொன்னால் கூட முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது எலுமிச்சை மற்றும் மிளகாயில் வைட்டமின் சி சத்து இருக்குது. இதை பருத்தி நூலில் கோக்கிறதுனால எலுமிச்சையிலோட சாறு மிளகாயோட சேர்ந்து பருத்தி நூல் வழியாக ஆவியாக வெளியில் வந்துடும். இதனால் இதோட வாசனை காற்றில் கலக்கும் பொழுது நம்மளுடைய சுவாச மண்டலம் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. நமக்கு பட்ட கண் திருஷ்டியும் இதனால் போயிடும். கண் திருஷ்டி படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்கும் மற்றவங்களுடைய ஏக்க பார்வை, அப்பாடா எப்படி இருந்தாங்க பாரு, இவ்வளோ வசதி ஆயிட்டாங்க அப்படின்னு மற்றவங்களுடைய கண் திருஷ்டி நமக்கு வந்து பட்டுடும். இந்த கண் திருஷ்டி பொதுவாக எப்படி வருது அப்படின்னா, நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, நம்மளுடைய உறவினர்கள், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மூலமாக தான் நமக்கு நிறையவே கண் திருஷ்டி. நம்மளை யாருன்னே தெரியாதவங்க மூலமாக நமக்கு கண் திருஷ்டி வரவே வராது. நம்மளை சுற்றி இருக்கிற மூலமாக தான் கண் திருஷ்டி வரும். கண் திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கும் மற்றவங்களுடைய ஏக்க பார்வை, அதாவது எப்படி இருந்தான் பாரு, இவ்வளோ வசதியாயிட்டான் அந்த மாதிரி நினைப்பாங்கல்ல, இந்த மாதிரி நினைக்காமல் இருக்கிறதுக்கும் பொறாமை அப்படின்னு எதுவாகவே நம்ம எடுத்துக்கலாம்.
அதை வந்து ஈர்க்கிற சக்தி எலுமிச்சை மற்றும் பச்சை மிளகாய்க்கு இருக்குது. அதோட எலுமிச்சை மற்றும் மிளகாயுடைய வாசனை காரணமாக கொசுக்கள் மற்றும் ஈக்கள் நம்ம வீட்டில் வராமல் தடுத்துடலாம். நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாக்கிறதுக்கு இந்த எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய் நமக்கு உதவியாக இருக்குது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி எலுமிச்சை மரம் இருக்கிற வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இதை தீய சக்திகளை உறிஞ்சி நல்ல சக்தியை பரப்புறோம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டில் பெரிய முகம் பார்க்குற கண்ணாடி ஒன்றை வீட்டில் வாசலில் மாட்டி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி மீன் தொட்டி, அதில் கருப்பு சிவப்பு மீன்களை வளர்க்கலாம். கண் திருஷ்டி கணபதி படத்தை நம்மளுடைய வீட்டு வாசலில் நம்ம மாட்டி வைக்கலாம். மகாபலிபுரம் போகிற வழியில் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயில் இருக்குது. இங்கே இருக்கிற உஸ்தவ மூர்த்திகளான பெருமாள் தாயார் ரெண்டு பேருமே தாடையில் திருஷ்டி பொட்டு இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும். இந்த தலம் கல்யாண வரம் அருள்வது மட்டும் கிடையாது, திருஷ்டி நீங்கிற தலமாகவும் பக்தர்களால் சொல்லப்படுது. இது வரைக்கும் கண் திருஷ்டி அப்படின்னா என்ன, கண் திருஷ்டி எப்படி வருது அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம்.